ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். நாம் நம்மை பற்றி என்ன எண்ணுகிறோமோ அதுவே நாம். நம் எண்ணங்களின் வழக்கமான மனநிலை நம்முடைய திறமைகளையும் திறன்களையும் தீர்மானித்து அதன் விளைவாக நம் ஆளுமையை உருவாக்குகிறது. எனவே சிலர் தாங்கள் எழுத்தாளர்கள் அல்லது கலைஞர்கள், உழைப்பாளிகள் அல்லது சோம்பேறிகள் இத்தியாதி என்று நினைக்கின்றனர். நீங்கள் உங்களை தற்போது யார் என்று எண்ணுகிறீர்களோ அவ்வாறின்றி வேறொருவராக ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் விரும்புகிற ஆனால் உங்களிடம் இல்லாத சிறப்பு திறமையுடன் மற்றவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என நீங்கள் வாதிடலாம். அது உண்மைதான். ஆனால் அந்த திறமையின் பழக்கத்தை அவர்கள் இந்த வாழ்க்கையில் இல்லை என்றாலும் கடந்த வாழ்க்கையில் வளர்க்க வேண்டி இருந்தது. எனவே நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதற்கான பழக்க முறையை இப்பொழுது வளர்த்து கொள்ள தொடங்குங்கள். நீங்கள் உங்களுடைய உணர்வு நிலையில் எந்த இயல்பையும் உங்களுடைய மனத்தில் ஒரு சக்தி வாய்ந்த எண்ணத்தை புகுத்தினீர்களேயானால் இக்கணமே பதிய செய்து கொள்ள முடியும். அப்பொழுது உங்கள் செயல்களும் முழு இருப்பும் உங்களுடைய அந்த எண்ணத்திற்கு கீழ்ப்படியும். ஒரு வழி பாதை மனநிலையை ஒப்புக்கொள்ள தேவையில்லை. நீங்கள் உங்கள் மனதை எந்த தொழிலிலோ அல்லது விஷயத்திலோ வைத்தாலும் அதில் வெற்றியடைய முடிய வேண்டும். மற்றவர்கள் என்னிடம் நான் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது என்று கூறிய பொழுதெல்லாம் நான் அதை செய்ய முடியும் என்று தீர்மானித்தேன். பின்னர் நான் அதை நிறைவேற்றினேன். உடலில் நல்ல அல்லது குறைந்த ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ண சக்தியை விட மனோசக்தியை மெய்ப்பித்து காட்டுதலில் அதிக வியப்பூட்டக்கூடிய மிக்க குறைவு என்ன என் குருதேவர் பின்வரும் கதையை என்னிடம் கூறினார். ஒரு கடுமையான நோயின் விளைவாக அவர் அதிக எடையை இழந்து விட்டிருந்தார். அவர் குணமடைந்து கொண்டிருக்கையில் அவருடைய குரு லாகிரி மகாசயரை பார்க்கச் சென்றார். அந்த யோக அவதாரர் அவருடைய ஆரோக்கியத்தை பற்றி விசாரித்தார். ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தன்னுடைய பலவீனமான நிலையின் காரணத்தை விளக்கினார். லாகிரி மகாசயர் கூறினார், அப்படியென்றால் நீயே உன்னை நலனில்லை ஆக்கிக் கொண்டாய். இப்பொழுது நீ மெலிந்திருப்பதாக நினைக்கிறாய். நாளை நலமாக இருப்பதை உணர்வாய் என உறுதியாக இருக்கிறேன். மறுநாள் குருதேவர் லாகிரி மகாசயரிடம் குதூகலத்துடன் சென்று அறிவித்தார். ஐயா, உங்களுடைய அருளாசிகளினால் இன்று நான் மிகவும் நன்றாக இருப்பதாக உணர்கிறேன். லாகிரி மகாசயர் பதிலளித்தார், உன்னுடைய நிலைமை மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. நீ இன்னும் பலவீனமாகத்தான் இருக்கிறாய். நாளை நீ எப்படி இருப்பாய் என்று யாருக்கு தெரியும்? மறுநாள் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் மறுபடியும் முற்றிலுமாக பலவீனம் அடைந்து விட்டார். அவர் தனது குருவிடம் புலம்பினார். ஐயா, நான் மீண்டும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன். நான் இங்கு வருவதற்கே எனக்கு போதிய சக்தி இல்லை. லாகிரி மகாசயர் பதிலளித்தார். ஓ, நீயே மீண்டும் ஒரு முறை நோயை வரவழைத்துக் கொண்டாய். இவ்வாறாக லாகிரி மகாசயருடைய குறிப்புகளின் பாதிப்பலினால் ஸ்ரீ யுக்தேஸ்வரரது எண்ணங்களில் ஏற்பட்ட எதிர்பார்ப்பின் பின்னர் எதிர்பார்ப்பினை சரியாக பின்பற்றி உடல் நலமும் நலக்குறைவும் மாறி மாறி ஏற்பட்ட சில நாட்களுக்கு பிறகு லாகிரி மகாசயர் அவருக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்த சக்தி வாய்ந்த பாடத்தை அவர் புரிந்து கொண்டார். யோகா அவதாரர் கூறினார், இது என்ன, ஒரு நாள் நீ என்னிடம் கூறுகிறாய் நான் நலமாக உள்ளேன், மறுநாள் நீ கூறுகிறாய் நான் நோயுற்றுள்ளேன். நான் குணப்படுத்துவதோ அல்லது உனக்கு உடல் நலக்குறைவை ஏற்படுத்துவதோ இல்லை. உன் சொந்த எண்ணங்கள் தான் உன்னை மாறி மாறி நலிவுறவும் நோயுறவும் செய்து வந்துள்ளன. பிறகு குருதேவர் கூறினார், நான் ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் என் பழைய எடையை அடைந்து விட்டதாகவும் எண்ணினால் அது நடந்துவிடும் என்கிறீர்களா? லாகிரி மகாசயர் பதிலளித்தார், அது நடந்துவிடும். குருதேவர் தொடர்ந்தார், அந்த கணமே என் சக்தியும் எடையும் பழைய நிலைக்கு திரும்புவதை உணர்ந்தேன். அன்று இரவு என் அன்னையின் இல்லத்தை அடைந்த பொழுது என்னுடைய மாறிவிட்ட நிலையை கண்டு அவள் திகைத்துவிட்டு, நீர் கட்டி கொண்டதால் என் உடல் வீங்கிவிட்டது என நினைத்தாள். அதிசயத்தக்க விதத்தில் உடனே என்னுடைய நலம் திரும்பியதை கண்டு எனது நண்பர்கள் மிகவும் ஆச்சரியம் அடைந்து அவர்கள் லாகிரி மகாசயரின் சீடர்களாகிவிட்டனர். இத்தகைய அதிசய மெய்ப்பித்து காட்டுதல்கள் அனைத்தும் எண்ணமே என்ற அனுபூதியின் சக்தியை பெற்றிருப்பவர்களுக்கு சாத்தியம். நீங்கள் அந்த அனுபூதியை இன்னும் பெற்றிராத நிலையில் உங்கள் எண்ணம் உங்களுக்காக செயல் புரியும் வரை இச்சா சக்தியையும் ஆக்கப்பூர்வமான திட சங்கல்பத்தையும் பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எண்ணம்தான் அனைத்து படைப்பும் உருவாகும் இடம். எண்ணம்தான் அனைத்தையும் படைத்தது. நீங்கள் எந்த எண்ணத்தையும் உருப்பெற செய்ய முடியும். அதனை மறுத்துரைக்க எதுவும் இல்லை. நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஒரு தடவை நான் தீர்மானித்து விட்டேன் என்று நீங்கள் சொன்ன பிறகு ஒருபோதும் பின்வாங்காதீர்கள். எனக்கு ஒருபோதும் ஜலதோஷம் பிடிக்காது என்று தீர்மானிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லி மறுதினமே உங்களுக்கு கடுமையான ஜலதோஷம் பிடித்து நீங்கள் அதைரியப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் இச்சா சக்தியை பலவீனமாக இருக்க அனுமதிக்கிறீர்கள். நீங்கள் என்ன உறுதிமொழி எடுத்தீர்களோ அதற்கு மாறாக ஏதாவது நிகழ்ந்தால் நீங்கள் அதைரியப்படக்கூடாது. நீங்கள் உறுதிமொழி எடுத்தபடிதான் நடக்கும் என்று அறிந்து தொடர்ந்து நம்பிக்கொண்டிருங்கள். நீங்கள் புறத்தே நான் செய்வேன் என கூறி ஆனால் அகத்தே என்னால் முடியாது என்று நினைத்தீர்களானால் அப்பொழுது எண்ணத்தின் சக்தியை நீங்கள் பலனற்றதாக ஆக்கிவிட்டு உங்கள் இச்சா சக்தியை பலவீனமடைய செய்து விடுகிறீர்கள். நோய் மற்றும் இதர எதிர் விளைவுகளை எதிர்த்து போராடுவதன் மூலம் உங்கள் மன வலிமை பலவீனமடைந்து விட்டிருந்தால் உங்களை பலப்படுத்திக் கொள்ள நீங்கள் வேறு ஒருவருடைய மன வலிமையின் உதவியை உங்கள் சார்பாக அவர்கள் செய்யும் பிரார்த்தனை மற்றும் ஆக்கப்பூர்வமான சங்கல்பங்களின் மூலம் பெற வேண்டும். ஆனால் உங்கள் உணர்வு நிலையை மாற்றுவதற்கு நீங்களும் உங்கள் பங்கை ஆற்ற வேண்டும். இதுவே உங்களுக்கு எனது அறிவுரை. உங்களுடைய மன ஆற்றலையும் ஆக்கப்பூர்வமான எண்ணத்தையும் வளர்த்து கொள்ளும் பொழுது நீங்கள் விரும்பிய வண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வடிவமைக்க உங்கள் உடல், மனம், ஆன்மா ஆகியவை செயல்படுவதை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எண்ணம்தான் மிகவும் அதிக சக்தி வாய்ந்த கருவி. ஆதலால் அதை எவ்வாறு விருத்தி செய்து உபயோகிப்பது என உங்களுக்கு தெரியும் வரை பலவீனமான மனம் படைத்தவர்கள் அல்லது எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களுடன் பழகுவதன் மூலம் உங்கள் எண்ணத்தின் சக்தியை பலங்குறைய செய்து விடாதீர்கள். நீங்கள் அதிக சக்தி படைத்த மனதினராய் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு சக்தியூட்ட முடியும். தோல்வியுறுபவர்கள் வெற்றி காணும் மனிதர்களுடன் தங்களை இணைத்து கொள்ள வேண்டும். பலவீனமான மனமுடையவர்கள் சக்தி வாய்ந்தவர்களுடைய தோழமையை நாட வேண்டும். சுய கட்டுப்பாடு இல்லாத மனிதர்கள் சுய ஒழுக்கம் உள்ளவர்களுடன் தோழமை வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக, அதிக உணவு உண்ணும் ஆசையுள்ள மனிதன் சுய கட்டுப்பாடுடைய மனிதருடன் உணவருந்த வேண்டும். அம்மாதிரியான உதாரணம் தன் முன் இருப்பதால் என்னுடைய பசி ஆர்வத்தை நானும் கூட கட்டுப்படுத்த முடியும் என அவன் புரிந்து கொள்வான். எவ்வாறு எண்ண சக்தியின் மூலமாக நீங்கள் விரும்புகின்ற வண்ணமே உங்களை மாற்றிக்கொள்ள முடியுமோ அவ்வாறே அதைவிட மிக முக்கியமாக உங்களுடைய உணர்வு நிலையை மனித தன்மையிலிருந்து தெய்வீக தன்மைக்கு உங்களால் மாற்ற முடியும். எவர் இப்படித்தான் நான் வாழ்வேன், இப்படித்தான் நான் இறக்கும் வரையிலும் இருப்பேன் என நினைக்கிறாரோ அவர்தான் சாதாரண மனிதர். ஆனால் தெய்வ தன்மை உள்ள மனிதன் கூறுகிறான், நான் சாதாரண மனிதன் என்று கனவு கண்டேன், ஆனால் இப்பொழுது நான் விழித்து கொண்டேன். நான் என் தெய்வ தந்தையின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டுள்ள இறைவனின் குழந்தை என்பதை அறிகிறேன். இதை முற்றிலுமாக உணர்வதற்கு தாமதமானாலும் இதை சாதிக்க முடியும். இரவில் தியானத்திற்கான சமயம் வரும்பொழுது நீங்கள் தியானம் செய்வதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டதால் நான் இப்பொழுது தூங்கிவிட்டு நாளைக்கு தியானம் செய்வேன் என்ற எண்ணத்திற்கு இணங்கிவிட்டால் நீங்கள் சாகும் வரை தூங்கிக் கொண்டுதான் இருப்பீர்கள். நித்ரை எனும் போதைக்கு இவ்வுலகம் சரணடைந்திருக்கும் பொழுது நீங்கள் இறைவனில் விழித்திருங்கள்.
மேலும் நாள் முழுவதுமான பணிகளோடு உங்கள் மூலமாக செயல்புரிந்து கொண்டிருப்பவன் இறைவன்தான் என்பதை நினைவில் வையுங்கள். அவனிடம் பொறுப்பை ஒப்படையுங்கள். எப்பொழுதுமே இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் ஒருவன் எப்படி தவறளிக்க முடியும்? அப்படியே அவன் தவறளிக்க நேர்ந்தால் கூட சரியானதை செய்வதே அவனுடைய விருப்பமாக இருந்தது என்பதை இறைவன் அறிவான். அனைத்தையும் இறைவனிடம் அளித்துவிட்டால் நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஏனென்றால் மனித அகந்தை உங்களை இனிமேலும் அதிகாரம் செய்ய முடியாது. உங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, இவ்வாறு கூறுங்கள்: இறைவன் அனைத்தையும் அறிவான். அவன்தான் இந்த துன்பத்தை எனக்கு அளித்து கொண்டிருக்கிறான். அவன்தான் என்னை மகிழ்ச்சியாக இருக்க செய்கிறான். இந்த மனப்பான்மையினாலும் உங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து கொடுங்கனவுகளும் இறைவனது அழகிய கனவாக மாறிவிடும். இருள் என்பது ஒளி இன்மையே, மாயைதான். இருள் மெய்மையே ஒளி. உங்களுடைய ஞானத்தின் கண்கள் மூடியிருப்பதால் நீங்கள் இருளை மட்டும்தான் பார்க்கிறீர்கள். எனவே அந்த மாயையில் துன்புறுகிறீர்கள். உங்களுடைய உணர்வு நிலையை மாற்றுங்கள். உங்களுடைய கண்களை திறவுங்கள். விண்மீன்களில் அந்த இறை சுடரொளியை காண்பீர்கள். விண்வெளியில் நீக்கமற நிறைந்துள்ள இறையொளி சிரிப்பு மின்னுவதை நீங்கள் காண்பீர்கள். ஒவ்வொரு எண்ணத்தின் பின்னரும் இறைவனுடைய ஞான கடலினை நீங்கள் உணர்வீர்கள். இறைவனின் கனவுகளாகிய பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, வீழ்ச்சி ஆகியவற்றின் நடனத்திற்கு வேறு எந்த மெய்மையும் இல்லை. இதை உணர்ந்தால் வடிவம் பெற்ற எண்ணங்கள்தான் உங்களை சுற்றிலும் நடனமாடிக் கொண்டிருப்பவை என்பதையும் நீங்கள் என்ன கடல்தான் என்பதையும் உணர்வீர்கள். உங்களை எதுவும் தடுக்கவோ அல்லது துன்புறுத்தவோ முடியாது. இப்பொழுது உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் விலக்க விரும்பும் ஒரு கெட்ட பழக்கத்தை நினைத்து கொள்ளுங்கள். பரமாத்மாவில் தோய்ந்த வார்த்தைகளை நான் கூறிக்கொண்டு வரும் பொழுது நீங்கள் என்னுடன் மனதை ஒருமுகப்படுத்தி விசுவாசம் கொள்வீர்களானால் நீங்கள் அந்த பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் விட்டுவிட முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். நான் ஒரு வலிமையான எண்ணத்தை உங்கள் உணர்வினுள் செலுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் நீங்கள் இப்பொழுதே அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுகிறீர்கள். என்னுடன் சேர்ந்து வலியுறுத்தி கூறுங்கள், நான் இப்பொழுது அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு விட்டேன். நான் விடுபட்டு விட்டேன். அந்த சுதந்திர எண்ணத்தையே பற்றி கொண்டு இருங்கள். தீய பழக்கத்தை மறந்து விடுங்கள். உங்களில் பலர் நீங்கள் விட்டொழிக்க சங்கல்பித்து கொண்ட தீய பழக்கம் மீண்டும் ஒருபோதும் திரும்பி வராது என்பதை காண்பீர்கள். நான் கூறுவதை திரும்ப கூறுங்கள். நான் என் உணர்வு நிலைக்கு மறு வடிவம் அளிப்பேன். நான் ஒரு புதிய மனிதன். அஞ்ஞானத்தின் எல்லா இருளையும் விரட்டி எவருடைய பிரதிபிம்பமாக நான் ஆக்கப்பட்டிருக்கிறேனோ அந்த பரமாத்மாவின் பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தும் வரை என்னுடைய உணர்வு நிலையை நான் மீண்டும் மீண்டும் மாற்றுவேன். ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.